தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு அனுமதி அளிப்பதற்காக காவல்துறை கேட்டிருந்த கேள்விகளுக்கு அக்கட்சி நிர்வாகிகள் நேற்று பதிலளித்தனர். நடிகர் vijay தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே பி சாலையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதற்காக அனுமதி வேண்டி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்ட காவல்துறையிடம் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மனு அளித்தார். தொடர்ந்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திருமால் மாநாடு நடைபெறவுள்ள இடத்தை அன்றே ஆய்வு செய்தார். அரசுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷ் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்துக்கு கடந்த இரண்டாம் தேதி ஒரு கடிதம் அனுப்பினார். அதில் தவெக மாநாட்டிற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டு ஐந்து நாட்களில் பதில் அளிக்குமாறு அனுமதிக்கப்பட்டிருந்தது. மேலும் அதன்படி விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷிடம் காவல்துறை கேட்ட கேள்விகளுக்கான பதிலை எழுத்துப்பூர்வமாக அக்கட்சியினர் நேற்று அளித்தனர். தொடர்ந்து தவெக மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, காவல்துறையினர் கேட்ட இருபத்தி ஒரு கேள்விகளுக்கான பதில்களை எழுத்துப்பூர்வமாக கொடுத்துள்ளோம். இது தொடர்பாக காவல்துறை உயரதிகாரிகளுடன் பேசிய பின்னர் ஓரிரு நாட்களில் முடிவை தெரிவிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் முறைப்படி மாநாடு நடத்தப்படும் தேதியை கட்சித் தலைவர் vijay அறிவிப்பார் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மாநாடு நடக்குமா என்பது பின்னரே அறிவிக்கப்படும் என்பதும் தெரியவந்துள்ளது. இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.